வணக்கம், நான் Tamilanban. இப்ப தமிழ்நாடு அரசியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கூட்டணிகள் அமைக்கிற பேச்சுவார்த்தைகள் தான் பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே ரகசியமா நடந்துட்டு இருக்குன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதை வந்து எடப்பாடி அதிமுகவில் இருக்கிற திண்டுக்கல் சீனிவாசன் கூட அண்மையில ஒரு இடத்துல சொல்லியிருந்தார், கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வேகமா நடந்துட்டு இருக்கு, அதெல்லாம் இப்பவே சொல்ல முடியாது, அது ரகசியம் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணின்றதுல எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே தொடரும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. திமுக கூட்டணியில திமுக, காங்கிரஸ், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், பொது உடைமை கட்சிகள் எல்லாம் இணைஞ்சிருக்கு, சில முஸ்லீம் கட்சிகளே இணைஞ்சிருக்கு. இந்த கூட்டணி அப்படியே தொடரும் அப்படிங்கிறதுல பெரும்பாலும் மாற்றம் இருக்க வாய்ப்பே இல்லை, எல்லாம் கிட்டத்தட்ட உறுதியானதாக தான் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக அதிமுக வந்து அதிமுகல மூணு மூன்று அணியா பிரிஞ்சிருக்காங்க, நான்கு அணியா பிரிஞ்சிருக்காங்க. எடப்பாடி தனியா இருக்காரு, ஓபிஎஸ் தனியா இருக்காரு, சசிகலா தனியா இருக்காங்க, தினகரன் டிடிவி தினகரன் தனியா இருக்காரு. இப்படி நாலா பிரிஞ்சிருக்காங்க. இவங்களை நாலு பேரையும் ஒருங்கிணைச்சு ஒன்றிணைந்த அதிமுகவா மாற்றுகிற முயற்சி கிட்டத்தட்ட தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இப்ப அது அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தா கூட, அப்படியே இல்லைனாலும் இந்த நாலு பேரும் பாஜக கூட்டணியில சேர்ந்து போட்டியிடணும் அப்படின்ற முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறது தான் பாஜகவோட விருப்பமும் அதை நோக்கி அவங்க கொடுக்குற அழுத்தமும் நடந்துட்டு இருக்கிறதுன்னு இப்ப திரைமறைவு அரசியல்ல நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக நிக்கணும்னா அதிமுக தான் வலிமையான ஒரு நிறைய ஓட்டு வங்கி உள்ள கட்சி. ஒரு முப்பது விழுக்காடு, அது குறைஞ்சது இப்ப இருபது விழுக்காடுன்னா கூட இருபது விழுக்காடு ஓட்டு வங்கி உள்ள கட்சி தமிழ்நாட்டுல அதிமுக தான். அந்த இருபது விழுக்காடும் எடப்பாடி பக்கம் தான் இருக்கு. அவங்க ஓபிஎஸ் சசிகலா எல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அது இன்னும் நமக்கு வந்து அவங்க எங்கேயும் தங்களுடைய தனித்தனியா தனியா நின்று நிரூபிக்காததுனால அது அது குறித்து எந்த ஒரு தெளிவும் இல்லை. இப்ப இந்த நாலு பேரும் ஒருங்கிணைகிறாங்க அல்லது நாலு பேரும் தனித்தனியா இருந்து கூட பாஜகவை ஆதரிக்க போறாங்க அப்படிங்கிறது பொதுவா சொல்லப்படுற கருத்து. ஆனா எடப்பாடி அதிமுகவை சேர்ந்தவர்கள், எடப்பாடி உட்பட ஜெயக்குமார் போன்றவர்கள் பாஜகவுடன் கூட்டணி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி இல்லை என்று திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா விஜய் என்னுடைய அரசியல் வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டுல பாஜகவினுடைய திட்டம் என்னவா இருக்குன்னா, திமுக கூட்டணிக்கு கூட்டணியில இல்லாத அனைத்து எதிர்கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கிறதுங்கிறது பாஜகவோட திட்டமா இருக்கு. அப்படி பார்த்தா அதிமுக, ஒருங்கிணைந்த அதிமுக, பாமக, தேமுதிக, புதிதாக கட்சி தொடங்கி இருக்கிற விஜய், நாம் தமிழர் கட்சியும் சேர்த்து அந்த கூட்டணிக்குள்ள இணைச்சிடறோம்ன்றது பாமகவோட திட்டமா, பாஜகவோட திட்டமா இருக்கு. அது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியப்படுங்கிறது நீ போக போக தான் தெரியும். அதுக்கிடையில விஜய் வந்து கட்சி தொடங்கி விஜய் தான் முதலமைச்சர் அப்படின்னாதான் விஜய்க்கான ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அது ஒரு குழப்பம் இருக்கு. அவர் அவர் முதலமைச்சரா இல்லாம இன்னொரு முதலமைச்சருக்காக அவர் ஓட்டு கேட்கிறாருன்னா மக்கள் எவ்வளவு தூரம் அவரை நம்பி ஓட்டு போடுவாங்கன்றது தெரியாது. இப்படியான குழப்பங்களுக்கு மத்தியில பாஜகவோடு நிச்சயம் கூட்டணியே கிடையாது அப்படின்னு எடப்பாடி சொல்றதுனால வர்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டியோடு நிலவலாம். திமுக கூட்டணி, எடப்பாடி அதிமுக, பாஜக, மற்ற அதிமுகவினர் கிளைகள், விஜய் தனியா, இவர் நாம் தமிழர் கட்சி தனியா, இப்படி ஐந்து முனை போட்டி நிலவக்கூடும்ன்றதும் ஒரு இப்போ பேசப்படுற ஒரு கருத்தா இருக்கு. ஆனா இதுக்கு இடையில வந்து எப்படியாவது இப்ப ஐந்து முனை போட்டினா எளிமையா திமுக வென்றோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை எப்படி எதிர்கட்சிகள் அனுமதிக்கும், அல்லது பாஜகவும் அதிமுகவும் அதை அனுமதிச்சு அவங்களுடைய எதிர்காலம் ரொம்ப மோசமாயிரும் அப்படின்றதுனால அதை உடைச்சு பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கிறது. அதுல எடப்பாடி மட்டும்தான் தடையா இருந்துட்டு இருந்தாரு. இப்ப எடப்பாடி இறங்கி வந்து அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறதாக ரகசியமாக சொல்லப்படுகிறது. அப்படி அந்த பேச்சு அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு அடிபட்டு கொண்டிருக்கும் போதே எடப்பாடி அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டியில அதை உறுதிப்படுத்துறதுக்கான கூறுகள் தெரியுது. அப்படி என்ன பேட்டினா, நேற்று முன்தினம் சேலம் ஓமலூர்ல அவர் ஒரு பேட்டி கொடுத்தார், பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசுறார். அப்ப வந்து கூட்டணி தொடர்பா சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி தொடர்பா பேச்சு வரும்போது அவர் சொல்ற கருத்து என்னன்னா, திமுக கூட்டணியில் உள்ள எங்க எல்லா கட்சிகளும் ஒரே கொள்கையை அடிப்படையாக கொண்டதுன்னு முதலமைச்சர் சொல்றாரு, மு க ஸ்டாலின் சொல்றாரு. ஒரே கொள்கை இருந்தா எதுக்கு அவங்க வெவ்வேறு கட்சியா இருக்கணும், ஒரே கட்சியா இணைஞ்சிட வேண்டியது தானே. ஒரே கொள்கை இருக்கிறவங்க எதுக்கு தனித்தனி கட்சியா இருக்கணும்? அது இல்லை, அப்படி இல்லை. தேர்தல் கூட்டணி என்பது எதிரியை ஒழிப்பதற்காக, யாராவது ஒரு பலமான எதிரியை ஒழிப்பதற்காக அந்த மற்ற அனைவரும் ஒருங்கிணைந்து வாக்குகள் சிதறாமல் சேகரித்து அந்த எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் தேர்தல் கூட்டணி அமைக்கப்படுது. அப்படி பார்த்தா அது வந்து தேர்தலுக்கான கூட்டணி, கொள்கைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, கொள்கை வேறு கூட்டணி வேறு அப்படிங்கிற கருத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கார். கொள்கை வேறு கூட்டணி வேறு, அதாவது கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மறைமுகமா நடந்துட்டு இருக்கிற நேரத்துல கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொன்ன அந்த கருத்து ரொம்ப நுட்பமான கருத்துன்னும், அந்த கருத்து அவர் கொள்கை எதிரி அல்லது கொள்கை முரண்பாடு உள்ள பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த இடத்திற்கு மாறாக இப்போ கொள்கை வேறு கூட்டணி வேறு, கூட்டணி என்பது திமுக என்பது திமுகவை வீழ்த்துவதற்காக சேரக்கூடிய ஒன்று என்கிற கருத்துக்கு அவர் வந்திருக்கிறார்னு சொல்றாங்க.
இந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சு அந்த செய்தியாளர் சந்திப்பு முடிஞ்சு அடுத்த நாளே கோவையில ஒரு அவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடக்குது. அந்த பாராட்டு விழாவை நடத்துறது கோவை பகுதிகளில், கொங்கு பகுதிகளில் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு திட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம்ன்றது. அந்த திட்டத்தால பல்வேறு ஒரு ரொம்ப தொலைதூரத்தில் இருக்கிற கிராமங்கள், விவசாய நிலங்கள்லாம் வந்து பலன் பெறும் அப்படிங்கிறது அந்த அந்த திட்டத்தோட அடிப்படை. அந்த திட்டம் பல்லாண்டுகளா கிடப்பில் போடப்பட்டு கொண்டே இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு நிதி ஒதுக்கினார் என்பது அவர்களுடைய நிதி ஒதுக்கினார். அந்த வேலைகள் அப்போது தொடங்கப்பட்டது. அதுக்குள்ள ஆட்சி மாறியது. ஆட்சி மாறிய பிறகு அந்த வேலைகளை தொடர்ந்து நடத்தி இப்பொழுது அந்த திட்டம் செயல்பாட்டில் திமுக அரசு பொறுப்பேற்று மு க ஸ்டாலின் அவர்களான தலைமையிலான திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு அந்த வேலைகள் தொடர்ந்து நடந்து இப்பொழுது அந்த திட்டத்தால் அந்த மக்கள் பயனடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இப்போதைய நிலை. அதனால் அந்த பகுதி மக்கள் எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியுடன், விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இணைந்து இந்த திட்டத்தை தொடங்குவதற்கு உறுதுணையாக ஆதாரமாக முதலில் நிதி ஒதுக்கிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்துவது என்று முடிவு செய்து அதற்காக ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தில் விவசாயிகள் கூட்டமைப்பு நடத்துகிற கூட்டம் என்றாலும் அது ஒரு அதிமுக மாநாடு போல் தான் நடந்தது. முழுக்க அதிமுக காரர்கள் தான், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் கலந்து கொண்ட கூட்டமாக அது இருந்தது. அந்த கூட்டத்தில் பாஜகவினுடைய விவசாய அணி செயலாளராக இருக்கிற கோவையை சேர்ந்த சி கே நாகராஜ் அவர்கள் கலந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாராட்டி பேசியிருக்கிறார். அதிமுக நடத்துகிற, அதாவது அதிமுகவினர் பெரும்பான்மையாக கலந்து கொள்கிற விவசாயிகள் நடத்துகிற கூட்டம் என்று சொல்லப்பட்டாலும் கூட அதிமுகவினர் கலந்து கொள்கிற கூட்டத்தில் அதிமுக முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சருக்கு நடக்கின்ற பாராட்டு கூட்டத்தில் பாஜகவின் முக்கியமான ஒருத்தர் கலந்து கொண்டு, அவர் அந்த ஜி கே நாகராஜ் என்பவர் பாஜகவின் முகமாக நிறைய தொலைக்காட்சி விவாதங்கள் பல கூட்டங்களில் கலந்து கொள்கிற ஒருவராக இருக்கிறார். அவர் கலந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பாராட்டி பேசியிருக்கிறார். இந்த நிகழ்வு அவர் விவசாயிகள் கூப்பிட்டார் நான் வந்தேன் என்று அவர் சொல்லலாம், விவசாயிகள் கூப்பிட்டார்கள் அவர் வந்தார், அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று இவர்கள் சொல்லிக் கொள்ளலாம். இரண்டு பேருக்கும் ஒரு பாதுகாப்பான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அங்கு இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாராட்டு விழா அந்த கோவை மாவட்டத்துக்கு முன்னாள் அதிமுக அமைச்சர் வேலுமணி அவர்கள் முன்னின்று நடத்துகிற விழா என்பதால் அவருடைய சம்மதம் இல்லாமல், அவருடைய விருப்பம் இல்லாமல் ஜி கே நாகராஜ் கலந்து கொண்டிருக்க முடியாது. அதே போல் ஜி கே நாகராஜ் கலந்து கொள்கிறார் என்பதை அறியாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கவும் முடியாது.
அதே போல எடப்பாடி பழனிசாமியை பாராட்டப் போகிறோம், பாராட்டுகிற ஒரு விழாவில் கலந்து கொண்டு பேசப் போகிறேன் என்பது ஜி கே நாகராஜ் பாஜகவினுடைய தலைமைக்கு தெரியப்படுத்தாமல் கலந்து கொண்டிருக்கவும் முடியாது. ஆக இதனால் இருதரப்பும் சம்மதம் தெரிவித்து பாஜக காரர் வருவதை எடப்பாடி அதிமுகவினரும் எதிர்க்கவில்லை, பாஜகவினரும் அதுக்கு முழு ஆதரவோடு வந்திருக்கிறார் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. இவ்விரண்டு நிகழ்வுகளும் இதுவரை பாஜகவுடன் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை, கூட்டணி இல்லை என்று உறுதியாக சொல்லிக் கொண்டிருந்த எடப்பாடி அதிமுகவினர் மத்தியிலே இவ்விரு நிகழ்வுகளும் அதிமுகவும் பாஜகவும் பாஜகவோடு கூட்டணி சேர எடப்பாடி அவர்கள் தயாராகி விட்டார் என்கிற கருத்தை உருவாக்கி இருக்கிறது. நேற்று அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்ட விவசாயிகள் பாராட்டு விழாவில் கலந்து கொண்ட பெரும்பாலானோர் இக்கருத்தை பேசிக் கொண்டது கொண்டிருப்பதை உணர முடிந்தது. அங்கே அங்கிருந்து வரும் தகவல்கள் அதைத்தான் சொல்கின்றன. ஆக இப்பொழுது ஒரு ஒரு கிட்டத்தட்ட இது இந்த விஷயம் உறுதியாகிவிட்டதாக தெரிகிறது. பாஜக அதிமுக அதிமுக ஒருங்கிணைகிறதா ஒருங்கிணைகிறதில்லை ஒருங்கிணையாமல் தனித்தனியாகவே இருக்க போகிறதோ, எப்படியும் அதிமுகவின் அனைத்து பிரிவுகளும் பாஜகவுடன் கூட்டணி சேர தயாராகிவிட்டன. எடப்பாடி முதலமைச்சர் என்பதற்கு ஏற்கனவே சசிகலா அவர்களும் ஒப்புதல் தெரிவித்து விட்டதாகத்தான் செய்திகள் இருக்கின்றன. யாரும் மக்கள் விரும்பு மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவரே முதலமைச்சர் வேட்பாளராக இருப்பார் எங்கள் அணியில் என்று சசிகலா அவர்களும் சொல்லியிருக்கிறார். டிடிவி தினகரன் அவர்களும் ஒரே கட்சியாக இணையவில்லை இணையவில்லை என்றாலும் ஒரு அணிக்குள் வர வேண்டும் என்று எடப்பாடி அவர்களுக்கு கோரிக்கை விடுத்ததாக செய்திகள்லாம் உண்டு. ஆக எல்லோரும் சம்மதித்து இப்பொழுது பாஜக அதிமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது. இதற்கிடையிலே அதிமுகவினர் நடிகர் விஜய் கட்சியுடன் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். அந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடிந்தால் விஜய் கட்சியும் இதற்குள் இணையும் என்பது இப்போதைய தகவலாக இருக்கிறது. இதற்கு இது இது அப்படியே நடக்குமா, இதில் சில மாற்றங்கள் இருக்குமா என்பது இனி போக போகத்தான் தெரியும். அதை அப்போது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.